அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11, 2017 அக்டோபர் 11, 2018 வரைக்கும் நடக்கிறது பார்த்தீங்கன்னா குரு வந்துட்டு ஜென்ம குருவாக அவங்களோட ராசிக்கே வராரு. வந்து ஜென்ம குரு அப்படிங்கும்போது கொஞ்சம் படாத பாடு படுத்தி எடுக்கும். ஆனால் கைவிட்டுறாது. ஏன்னா 5, 7, 9 ஆகிய ஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறாரு. அதனால் புத்தி வந்து தடுமாறினாலும் லக் பேசிஸில் பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் தப்பிச்சு வந்துடுவீங்க. மற்றும் துலாம் ராசி பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 6 ஆகிய ஆதிபத்தியங்களுக்கு அதிபதியாக வரவர் தான் குரு பகவான். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கெட்டு போகிறதுங்கிறது ரொம்பவும் நல்லது. குரு பகவான் நீச்சம் அடைகிறது ஜனன ஜாதகத்துலங்கிறது ரொம்பவும் விசேஷம். அவங்க நீச்சம் குரு பகவான் வந்துட்டு துலா ராசியை பொறுத்த வரைக்கும் நீச்சம் அடைஞ்சவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப் லெவலில் இருப்பாங்க. ஏன்னா 3 மற்றும் 6ஆம் அதிபதி துரதிருஷ்ட அதிபதி அவர் வந்துட்டு நீச்சம் அடைகிறதுங்கிறது ரொம்பவும் சாதகமான பலன். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட ஆதிபத்தியம். சுக்கிரன்கிறது அசுரகுரு. அந்த அசுரகுருவுக்கு வந்துட்டு ஆப்போசிட் தான் தேவகுரு. அவர் வந்து துலாம் ராசிக்கு அவ்வளோவா நன்மையை வந்துட்டு பண்ண மாட்டார். சுக்கிரன் துலாம் ராசி திராசு தான், எதா இருந்தாலும் நேரடியாக நேர்மையாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் டக்கு டக்குன்னு அவங்களுக்கு வந்துட்டு லக் பேசிஸ்லையும் வந்துட்டு எல்லாமே அடிக்கும். வந்துட்டு குரு பகவான் வந்து நீதி, நேர்மை, நியாயம் ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒத்து போகிற ஒரு இந்த துலாம் ராசியும் குரு பகவானோட செயல்பாடும் ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் சுக்கிரனோட ராசி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜன்ம குருவாக வர்றாரு. ஜென்ம குருங்கிறது கொஞ்சம் படித்து தான் எடுக்கும். ஏன்னா ஒரு முடிவு எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படியே குழப்பி விடும். வந்துட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் போவீங்க, டக்குன்னு ஒரு செயல்பாடு வந்துட்டு இல்லை இதை மாற்றி இப்படி பண்ணலாமேன்னு நினைப்பீங்க, அப்படி பண்ணலாமேன்னு நினைப்பீங்க. கடைசி வரைக்கும் குழப்பிக்கிட்டே தான் நிற்கும். தனித்த குரு வந்துட்டு முடிவெடுக்கவே விட மாட்டார். வந்து அவர் போய் தலையில் உட்கார்றதுங்கிறது ரொம்பவும் நல்ல நிலை கிடையாது. ஏன்னா அம்பாள் கிட்ட சாபம் வாங்கின கதை தான் வந்துட்டு அந்தணன் வந்துட்டு எங்கே நீ இருந்தாலும் வந்துட்டு அந்த பாவம் கெட்டு போகும்னு சொல்லிட்டு அம்பாள் சபிச்ச தொட்டு அவர் எந்த பாவத்தில் இருந்தாலும் கெட்டு போகும், எந்த பாவமாக இருந்தாலும் தப்பிச்சிடலாம். ஆனால் யோசிக்கிற மூளைத்திறன்னு சொல்லக்கூடிய அந்த முதல் பாவமே வந்து கெட்டு போகிறதுங்கிறது அவ்வளோவா சாதகமான நிலையில். ஜனன ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா குரு வந்து தனிச்சு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு முடிவை டக்குன்னு ஒரு முடிவுக்கே வர மாட்டாங்க. இந்த காரை வாங்கலான்னு பாங்க, திடீர்னு அங்கே போயிட்டு இல்லை இந்த கார் வேணாம் அந்த காருன்பாங்க. இப்படி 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 இப்படின்னு ஒரு பொருளை வாங்குறதுக்குள்ளுக்க 1008 தடவை அனாலிசிஸ் பண்ணி கடைசியில் அந்த பொருளே வாங்காமல் எதையோ ஒன்று வாங்கிட்டு வருவாங்க வந்துட்டு, இல்லை வாங்காமலே வந்துடுவாங்க வந்து. அதனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து எப்பப்பெல்லாம் தனிச்சிருக்கிறாரோ அப்பப்பெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஜாஸ்தி முடிவெடுக்காதீங்க. மாத ராசி பலன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ சூரியன், செவ்வாய், புதன் அவங்கெல்லாம் வந்துட்டு உங்களோட துலாம் ராசியில் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா குருவோட சேர்ந்து இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதங்கள்ங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் சாதகமாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. பூர்வ புண்ணியஸ்தானம் குழந்தைங்களுக்கு ரொம்பவும் நல்லபடியாக இருக்கும். குழந்தைங்களால நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆதாயத்தை எதிர்பார்க்கலாம். 7ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கலஸ்திரஸ்தானம், மனைவி மூலியமாக நீங்கள் நல்ல ஒரு ஆதாயத்தையும் நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். 9ஆம் ஸ்தானம்னு சொல்லக்கூடியது தந்தை ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம் மற்றும் தெய்வஸ்தானம். தெய்வ அருளால் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த தடவை கைகூடும். முன்னோர்கள் சொத்து வர்றதுங்கிறதுக்கு அதில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே விலகும் வந்துட்டு. மற்றும் அப்பா வழியில் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஹெல்ப்பு அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுங்கிறது நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு எப்படின்னா நீங்கள் தனித்து செயல்படுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு இந்த 3 பேரும் உங்கள் குழந்தைங்க, உங்கள் நண்பர்கள், மனைவி, அப்பா, அந்த 3 பேரும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறத தொட்டு உங்களை விழாமல் அவங்க 3 பேரும் பிடிச்சி உங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க வந்துட்டு. அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு தான் இருக்குது. துலாம் ராசிக்கு இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சட்டு சட்டுன்னு கல்யாணம் ஆகிறது இந்த மாதிரியான செயல்பாடெல்லாம் வந்துட்டு இப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நடக்கும். ஏன்னா குருபலம் வந்துருச்சுல்ல, குருபலம் வந்துன்னா கண்டிப்பாக கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகணும் வந்துட்டு. அதனால அதை பொறுத்த வரைக்கும் சாதகமாகவே சொல்லலாம் வந்துட்டு. மற்றும் 5ஆம் ஆதிபத்தியத்தை நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா புத்திஸ்தானம் கொஞ்சம் செயல்பாடுகள்ங்கிறது வந்துட்டு அதாவது ராசியில் வந்துட்டு தலையில் உட்காந்தாலும் வந்து நீங்கள் ஒன்று சிந்திச்சாலும் நல்லபடியாக தான் அது நடக்கும். நீங்கள் வந்துட்டு தப்பாக நீங்கள் சிந்திச்சாலும் 5ஆம் இடத்த குரு பார்க்குறத விட்டு அதுவும் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் நடக்கும். அந்த மாதிரியான செயல்பாடுகள் எல்லாமே உண்டு வந்து. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் நீங்கள் ஒரு செயல்பாடுகள் செய்கிறீங்க, தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு முயற்சிகள் எடுக்கிறீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போகணுங்கிற ஒரு முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி நீங்கள் பண்ணும்போது எந்த வித தடை தாமதமும் இல்லாமல் சட்டு சட்டுன்னு நடக்கும். ஒரே ஒரு பிரச்சனைனா நீங்கள் முடிவு எடுக்கணும். நீங்கள் சரியாக முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் வந்து நடக்கும் வந்து. அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலையே பட வேணாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலனும் உங்களுக்கு வந்துட்டு சாதகமாக தான் இருக்குது. ராகு கேதுவும் வந்துட்டு சாதகமாக தான் இருக்குது, அவ்வளோவா பாதகமாக இல்லை. அதனால் நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் வார ராசி பலன்கள், மாத ராசி பலன்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.